எல்லாருக்கும் பணத்தை பிடிக்கும். ஆனா பணத்துக்கு யாரை பிடிக்கும்? இந்த கேள்விக்கான பதில ஒரு கதையா பார்க்க போறோம். இந்த கதையில ஒரு பணக்காரர் வருவாரு. அவரை எல்லாரும் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவாங்க. ஆனா அவரு தன்னுடைய அதிர்ஷ்டத்துக்கான காரணங்களை எடுத்து சொல்லுவாரு. சுவாரஸ்யமா இருக்கும். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது sabari. ஒரு ஊர்ல ஒரு பெரிய நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனம் ஒவ்வொரு டிசம்பர் மாசமும் ஒரு போட்டி நடத்தும். அந்த போட்டிக்காக அவங்க விற்கிற எல்லா பொருள்களுடைய அட்டையிலையும் ஒரு கேள்வியை கேட்பாங்க. வாடிக்கையாளர்கள் அந்த கேள்விக்கான பதில ஒரு கடிதத்துல எழுதி அந்த அட்டையோட சேர்த்து அனுப்பி வைக்கணும். அடுத்து அந்த நிறுவனம் என்ன பண்ணுவாங்க, டிசம்பர் மாசம் முழுசும் அவங்களுக்கு வந்த பதில்களை சேகரிச்சு இருக்கிறதுலயே சிறந்த பதிலை தேர்ந்தெடுத்து அதை எழுதினவரை மட்டும் ஒரு தேநீர் விருந்துக்கு கூப்பிடுவாங்க. அது சாதாரண விருந்து கிடையாது. அதுல வச்சு போட்டியில வெற்றி பெற்றவங்க அந்த நிறுவனத்துடைய முதலாளியையே சந்திக்க முடியும். அவர் கையால விலை உயர்ந்த பரிசையும் வாங்க முடியும். அந்த நிறுவனத்துடைய பொருட்கள் நிறைய விற்கணுங்கிறதுக்காக அவங்க கையாளுற ஒரு யுக்தின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா அந்த போட்டியில கலந்துக்குவாங்க. அந்த முறையும் அப்படிதான் அந்த போட்டி நடந்துச்சு. எங்க நிறுவனத்தோட வெற்றிக்கு என்ன காரணம்ங்கிற கேள்வி அட்டையில கேட்கப்பட்டுச்சு. டிசம்பர் மாதத்துல எல்லாரும் எழுதின பதில்களும் நிறுவனத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பதில் எழுதியிருந்தாங்க. உங்க கடின உழைப்பு தான் காரணம், திறமை தான் காரணம், முதலாளி தான் காரணம், தொழிலாளிகள் தான் காரணம்னு ஒவ்வொரு பதிலும் ஒவ்வொரு மாதிரி. ஆனா ஒருத்தர் மட்டும் ரொம்ப வித்தியாசமான ஒரு பதிலை எழுதியிருந்தாரு. அதாவது அந்த நிறுவனத்தோட வெற்றிக்கு அதிர்ஷ்டம் தான் காரணம்னு அவர் பதில் எழுதியிருந்தார். இப்படி ஒரு பதிலை பார்த்தா பொதுவா கோவம் தானே வரணும். ஆனா அந்த நிறுவனத்தோட முதலாளி அந்த பதில தான் சிறந்த பதில்னு தேர்ந்தெடுத்தாரு. அதை எழுதி அனுப்பின நபரை தேநீர் விருந்துக்காக கூப்பிடவும் செய்தாரு. அப்படி அந்த தேநீர் விருந்துக்காக அழைக்கப்பட்ட நபருடைய பெயர் சுகந்தன். சுகந்தனுக்கு பணக்காரங்களை பார்த்தாலே பிடிக்காது. அவங்க எல்லாம் நல்ல வசதியா வாழ்றாங்க, அவங்களுக்கு எல்லாமே சுலபமா நடக்குது, நமக்கு மட்டும் எப்பவுமே கஷ்டப்பட்டுதான் எல்லாம் கிடைக்குதுன்னு அவனுக்குள்ள எரிச்சல். கடுப்புலதான் பதிலே எழுதி அனுப்புனான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வெற்றியாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த விருந்து நடந்த நாள் அன்னைக்கு அந்த நிறுவனத்தோட முதலாளிய சந்திக்க போனான். அந்த விருந்து அந்த முதலாளியோட வீட்டுல, அவர் வீட்டு மாடியில இருந்த தோட்டத்துல வச்சு நடந்துச்சு. இந்த ரூஃப் டாப் கார்டன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு இடத்துல. சுகந்தன் அங்க போறாரு. பணியாட்கள் மூலமா ஒரு இடத்துல உட்காத்தி வைக்கப்படுறாரு. பணியாட்கள் இங்கேயும் அங்கேயும் அலையிறாங்க. விதவிதமான பதார்த்தங்கள் எடுத்துட்டு வந்து அவர் முன்னாடி வைக்கிறாங்க. சற்று நேரத்துல அந்த நிறுவனத்தோட முதலாளியும் சுகந்தனை சந்திக்கிறதுக்காக அவன் எதிரில வந்து உட்கார்றாரு. ஒரு 5 நிமிஷம் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலையும் பரஸ்பர அறிமுகத்துல போச்சு. அடுத்த நிமிஷம் அந்த முதலாளி சுகந்தனை பார்த்து கேள்வி கேட்டாரு. சுகந்தன், எங்க நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு காரணம் எங்க அதிர்ஷ்டம்தான்னு சொல்லியிருந்தீங்கல்ல, எதனால அப்படி சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு. உடனே சுகந்தன் சொன்னாரு, எனக்கு உங்களை பத்தி தெரியும் சார். உங்க தாத்தா ஒரு பணக்காரர், அப்பா ஒரு தொழிலதிபர், அண்ணன் அம்மா எல்லாம் கூட வியாபாரம் செஞ்சிருக்காங்க. அப்ப பணம், தொழில், அறிவு எல்லாமே தானா உங்களுக்கு கிடைச்சிருக்குமே, அதுவே பெரிய அதிர்ஷ்டம் இல்லையா? அதனாலதான் சொன்னேன் உங்க தொழிலோட வளர்ச்சிக்கு அதிர்ஷ்டம்தான் காரணம் அப்படின்னு.
அந்த முதலாளி ஒரு பதிலும் சொல்லல. மென்மையான புன்னகையோட ஒரு பெட்டியை எடுத்து சுகந்தன் முன்னாடி வச்சாரு. கூடவே 3 செய்தித்தாள் பிரதிகளையும் அந்த பெட்டி மேல வச்சுட்டு, இங்க வச்சே இந்த 3 பிரதிகளையும் வாசிச்சுட்டு இந்த பரிசை எடுத்துக்கோங்க சுகந்தன்னு சொன்னார். என்னடா இது வித்தியாசமான கோரிக்கையா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டே அந்த செய்தித்தாள் பிரதிகளை எடுத்து வாசிச்சு பார்த்தாரு சுகந்தன். முதல் செய்தித்தாள்ல சில வருடங்களுக்கு முன்பு ஒரு கப்பலில் வைத்து நடந்த கொள்ளை சம்பவம். இரண்டாவது செய்தித்தாள்ல சில வருடங்களுக்கு முன்பு ஒரு நபருக்கு லாட்டரியில பணம் விழுந்த சம்பவம். மூன்றாவது செய்தித்தாள்ல உணவகம் வைத்து நடத்திய ஒரு பெண்மணி மரணமடைந்த சம்பவம். அரசல் புரசலா பார்க்கும்போது ஒன்னும் புரியலைங்கிறதால ஒவ்வொரு சம்பவத்தையும் விரிவா வாசிச்சாரு சுகந்தன். அந்த முதல் செய்தித்தாள் இப்படி ஒரு செய்தியை சொல்லுச்சு. அதாவது, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு வணிக கப்பல் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணப்பட்டு போச்சு. அந்த கப்பல்ல இருந்தவங்க எல்லாருமே பெரிய பெரிய வணிகர்கள், சிறப்பாக தொழில் செய்து பணம் சம்பாதித்தவர்கள். அப்படி சம்பாதிச்ச பணத்துல அரபு நாட்டுக்கு போய் விதவிதமான நகைகளையும் விதவிதமான அணிகலன்களையும் வாங்கிக்கிட்டு தாயகத்துக்கு திரும்பிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் அந்த கப்பல் கொள்ளையர்களுடைய கண்ணுல பட்டுச்சு. அவங்க அந்த கப்பலை பிடிச்சாங்க. வியாபாரிகள் கிட்ட இருந்த நகைகளை அணிகலன்களை கொள்ளையடிச்சாங்க. யாரெல்லாம் தடுத்தாங்களோ, யாரெல்லாம் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்களோ அவங்கள கடுமையா தாக்குனாங்க. ஆனா அந்த கப்பலோட மாலுமி ரொம்ப திறமையானவர். இந்த கொள்ளைக்காரங்க வந்த உடனேயே பக்கத்துல இருந்த ஒரு காவற் கப்பலுக்கு செய்தி அனுப்பிட்டாரு. அங்கிருந்த எல்லா வியாபாரிகளுக்கும் சங்கேத மொழியில செய்தி அனுப்புனாரு. பதட்டப்படாதீங்க, கொள்ளைக்காரங்க என்ன பண்ணினாலும் உணர்ச்சி வசப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல காவலர்கள் வந்துருவாங்க, கொள்ளையர்களை பிடிச்சிருவாங்க, உங்க நகை பணம் எல்லாம் பாதுகாக்கப்படும்னு. அதனால அங்கிருந்த பெரும்பாலான வியாபாரிகள் கொள்ளையர்கள் கிட்ட மல்லு கட்டல. ஆனா ஒரு நபர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டாரு. தான் கிட்ட பொருளை பறிக்க வந்த கொள்ளையனை அடிச்சாரு. அவன் மீறி பிடுங்கினப்போ அவனை துரத்திட்டு போனாரு. அவனை காப்பாத்த வந்த மற்ற கொள்ளையர்கள் அவரை கடுமையா தாக்க அந்த இடத்திலேயே மரணம் அடைஞ்சாரு. பாருங்க, அவர் மரணித்த 5 நிமிடத்துல காவலர்கள் அந்த கப்பலுக்கு வந்துட்டாங்க. கொள்ளையர்கள் அத்தனை பேரையும் பிடிச்சிட்டாங்க. வியாபாரிகள் அத்தனை பேருடைய நகைகளும் மீட்கப்பட்டுச்சு. ஆனா உணர்ச்சி வசப்பட்டதால இந்த ஒரு வியாபாரி மட்டும் இறந்துட்டாரு. அவர் எவ்வளவு தங்கம் கொண்டு வந்தாரு, எவ்வளவு பொருள் கொண்டு வந்தாருன்னு யாருக்கும் தெரியாதுங்கிறதால அவருடைய பொருட்களும் அவர் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படல. அடுத்து அந்த இரண்டாவது செய்தித்தாள் இப்படியாக ஒரு செய்தியை சொல்லுச்சு. சில வருஷங்களுக்கு முன்னால ஒரு வாலிபன் இருந்தா. 18 வயதான அந்த வாலிபனுக்கு லாட்டரி டிக்கெட்ல பணம் விழுந்துச்சு. ஆரம்பத்துல அந்த வாலிபன் தனக்கு வந்த பணத்தை வச்சு ஒரு தொழில் தொடங்கினான். ஆனா அவனுக்கு அந்த லாட்டரி டிக்கெட் மேல இருந்த மோகம் குறையல. மறுபடி ஒரு டிக்கெட், மறுபடி ஒரு டிக்கெட்னு தனக்கு விழுந்த அத்தனை பணத்தையும் லாட்டரி டிக்கெட் வாங்கியே அழிச்சிட்டான். அதோட தொழிலும் அதிர்ஷ்டமும் அவனுக்கு கொடுத்த நஷ்டம் அவன் மனநிலையையும் பாதிச்சிருச்சு. பல லட்சங்கள் லாட்டரி டிக்கெட்ல விழுந்த அதிர்ஷ்டசாலியா இருந்த அவன் ஒரு மனநல காப்பகத்துல அடைபட்டு தன்னுடைய எதிர்காலத்தையே இழந்தான்.
அடுத்து அந்த மூன்றாவது செய்தித்தாள் சொன்ன செய்தி இதுதான். சில வருஷத்துக்கு முன்னால ஒரு பெண்மணி இருந்தாங்க. தன்னுடைய 40வது வயதுல தனியாளா ஒரு உணவகத்தை தொடங்குனாங்க. அந்த உணவகத்தோட சிறப்பு என்ன தெரியுமா? 24 மணி நேரமும் அங்க சாப்பாடு கிடைக்கும். அந்த காலகட்டத்துல 9 மணிக்கெல்லாம் எல்லா கடையையும் மூடிடுவாங்க. ஆனா இந்த உணவகம் மட்டும் 24 மணி நேரமும் திறந்திருக்கும். சீக்கிரத்துல அது பிரபலமாச்சு. நிறைய பேர் அங்க வந்தாங்க. நல்ல லாபமும் கிடைச்சிச்சு. அந்த பெண்மணியும் விடுறதா இல்ல, ராத்திரி பகலா உழைச்சாங்க. ராத்திரி எல்லாம் வெறும் 4 மணி நேரம் தான் தூங்குவாங்க. அதன் விளைவு 3 வருடங்கள்ல அவங்க உடல்நிலை கெட்டுச்சு. ஒரு நாள் அந்த உணவகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்து சுயநினைவை இழந்தாங்க அந்த பெண்மணி. அதுக்கப்புறம் அந்த உணவகமும் மூடப்பட்டுச்சு. இவ்வளவுதான் அந்த 3 செய்தித்தாள்ல இருந்தும் அவர் வாசிச்சு தெரிஞ்சுகிட்ட செய்திகள் இவ்வளவுதான். வாசிச்சு முடிச்சதும் சுகந்தனுக்குள்ள ஒரு கேள்வி, இந்த செய்திகள் எல்லாம் சரிதான், ஆனா இதை எதுக்காக நம்ம கிட்ட வாசிக்க கொடுத்தாரு இந்த முதலாளி அப்படின்னு. அதே கேள்விய சுகந்தன் அந்த முதலாளி கிட்ட கேட்க அவர் சொன்னாரு, இந்த 3 செய்தித்தாள்களுக்கும் எனக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குன்னு. சுகந்தனுக்கு புரியல. முதலாளி தொடர்ந்தாரு, அந்த முதல் செய்தித்தாள்ல ஒரு தொழிலதிபரை பத்தி போட்டிருக்குல்ல, அவர் வேற யாரும் கிடையாது, என்னோட அப்பா தான். அந்த இரண்டாவது செய்தித்தாள்ல ஒரு வாலிபனை பத்தி போட்டிருக்குல்ல, அவன் வேற யாரும் கிடையாது, என் அண்ணன் தான். அந்த மூன்றாவது செய்தித்தாள்ல ஒரு பெண்மணியை பத்தி போட்டிருக்குல்ல, அவங்க வேற யாரும் இல்ல, என் அம்மா தான். அன்னைக்கு அந்த கப்பல்ல எங்க அப்பா மாலுமி சொல்றத கேட்டிருந்தா உயிரோட இருந்திருப்பாரு. நான் சிறு வயதிலேயே எங்க அப்பாவையும் இழந்து கோடிக்கணக்கான சொத்துக்களையும் இழந்திருக்க மாட்டேன். எங்க அண்ணன் அதிர்ஷ்டத்தை முழுசா நம்பாம இருந்திருக்கலாம், அதிர்ஷ்டத்தையே நம்பி நஷ்டப்படாம இருந்திருக்கலாம், அதிர்ஷ்டத்தையே நம்பி மனநலம் பாதிக்கப்படாம இருந்திருக்கலாம். அப்படி செஞ்சிருந்தா சிறு வயதுல என் நிம்மதியை இழந்திருக்க மாட்டேன். அடுத்து எங்க அம்மா உழைச்சதெல்லாம் சரிதான், ஆனா உடம்பையும் பார்த்திருக்கலாம், கொஞ்ச நேரமாவது தூங்கி இருக்கலாம். அவங்க உடம்பு மட்டும் நல்லா இருந்திருந்தா வாலிப வயதுல நான் அனுபவிச்ச எந்த வலியையும் அனுபவிக்க தேவையில்லை. சொல்ல போனா இந்த 3 பேரும் அந்த 3 தவறுகளையும் செய்யாம இருந்திருந்தா என் இளமை காலம் எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் இவங்க வாழ்க்கை பணத்தை பற்றிய 3 ரகசியங்களை எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. முதல் ரகசியம், ஒருத்தன் எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கணும். நிதானமும் பொறுமையும் யார்கிட்ட இருக்கோ அவங்களதான் பணத்துக்கு பிடிக்கும். இரண்டாவது ரகசியம், ஒருத்தனுக்கு பணம் வர்றதுக்கு வேணும்னா அதிர்ஷ்டம் காரணமா இருக்கலாம், ஆனா அதை தக்க வைக்க அவன் உழைச்சுதான் ஆகணும். உழைக்கிறவன பணத்தை பெருக்கிறவனை தான் பணத்துக்கு பிடிக்கும். மூன்றாவது ரகசியம், என்னதான் உழைப்பு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் ஒருத்தர் தன் உடம்ப நல்லா கவனிக்கணும். தன் உடம்ப பேணுறவங்களை தான் பணத்துக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க பதில் சொல்லியிருந்தீங்களே, அதிர்ஷ்டத்தாலதான் என் நிறுவனம் வளர்ந்துச்சுன்னு. அதிர்ஷ்டத்தால என் நிறுவனம் வளரல. பணத்தை பற்றிய இந்த 3 பாடங்களும் எனக்கு தெரியும். பணத்தை தக்க வைக்கும் இந்த 3 ரகசியங்களும் எனக்கு தெரியும். இந்த பாடங்கள் இந்த ரகசியங்களாலதான் என் நிறுவனம் வளர்ந்துச்சுன்னு.
அந்த இடத்துல பணக்காரர்களின் மீது அவனுக்கு இருந்த வெறுப்புகள் உடைபட்டு பணத்தை பற்றிய முக்கியமான 3 ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டானா சுகந்தன். அந்த தேநீர் விருந்தும் அவனுக்கு பரிசுகளை மட்டுமில்ல, அனுபவத்தை மட்டுமில்ல, சிறந்த 3 பாடங்களையும் கொடுத்துச்சான். இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நமக்கும் பணத்துக்கு யார பிடிக்குங்கிற கேள்வி நிச்சயமா இருக்கும். 1, பணத்துக்கு நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கிறவங்களை பிடிக்கும். 2, பணத்துக்கு அதிர்ஷ்டம் கண்ணு முன்னாடியே மாயாஜாலம் காட்டினாலும் உழைப்பின் மீது நம்பிக்கையா இருக்கிறவங்களை பிடிக்கும். 3, பணத்துக்கு தன்னை உருவாக்கக்கூடிய கருவியாக இருக்கக்கூடிய இந்த உடலின் மீது யார் கவனம் செலுத்துகிறார்களோ அவர்களை பிடிக்கும். இந்த மூணையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மூணையும் கடைபிடிங்க. உங்களுக்கு பணத்தை பிடிக்கிறது என்ன, பணத்துக்கே உங்களை பிடிக்கும். தலைமுறை தலைமுறையாக பணம் உங்ககிட்ட தங்கும்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது sabari. நன்றி, வணக்கம்.